வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் நரேந்திர மோதிக்கு ரஷ்யாவின் உயரிய விருதை வழங்கி கௌரவித்தார் அதிபர் விளாடிமிர் புட்டின். ரஷ்யா இந்தியா இடையேயான உறவுகளை மேம்படுத்த மேற்கொண்ட பணிக்கு பாராட்டு. தீவிரவாத சவால்களை முறியடிக்க இந்தியா ரஷ்யா இணைந்து செயல்பட வேண்டும். மாஸ்கோவில் ரஷ்ய அதிபருடனான சந்திப்பில் பிரதமர் narendramodi வலியுறுத்தல். இந்தியா ரஷ்யா இடையே பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் ஒன்பது ஒப்பந்தங்கள் கையெழுத்து. பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கான வர்த்தகத்தை மேற்கொள்ள இரு நாடுகளும் ஒப்புதல். அறிவியல் தொழில்நுட்பங்களை தவறாக பயன்படுத்தினால் மனிதகுலத்தில் பேரழிவு ஏற்படும். கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை மேம்படுத்தும் விவகாரம். தலைமை செயலகத்தில் காவல்துறை அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மீண்டும் குற்றச்சாட்டு. தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான வன்முறைகள் அதிகரித்து விட்டதாக விமர்சனம். விக்கிரவாண்டி தொகுதியில் நாளை இடைத்தேர்தல். வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தகவல். சிவகாசி பட்டாசு வெடிவிபத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. மூன்றாவது இருபது ஓவர் மகளிர் கிரிக்கெட் போட்டி. தென்னாப்பிரிக்கா அணியை பத்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபார வெற்றி பெற்றது இந்திய அணி. விரிவான செய்திகள். தீவிரவாத சவால்களை முறியடிக்க இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள அவர் மாஸ்கோவில் ரஷ்ய அதிபரை சந்தித்து பேசிய போது இதனை தெரிவித்தார்.
ரஷ்யா சென்றுள்ள பிரதமர் narendramodi மாஸ்கோவில் இன்று அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புட்டினை நேரில் சந்தித்து இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். இந்த சந்திப்பின் போது பிரதமர் narendramodi தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்றதற்கு ரஷ்ய அதிபர் தமது வாழ்த்துக்களை தெரிவித்தார். அப்போது பேசிய பிரதமர் narendramodi, இந்தியா ரஷ்யா இடையே கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக சிறப்பான நல்லுறவுகள் நீடித்து வருவதாக குறிப்பிட்டார். குறிப்பாக கடந்த பத்தாண்டுகளில் பதினேழு முறை தாம் ரஷ்ய அதிபரை சந்தித்து பேசியதாகவும் பிரதமர் கூறினார். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் மட்டும் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பாக இருபத்தி இரண்டு சந்திப்புகள் நடைபெற்றதாக குறிப்பிட்ட பிரதமர் narendramodi, ரஷ்யாவோடு எரிபொருள், வணிகம், பாதுகாப்பு ஆகியவற்றில் ஒருங்கிணைந்து செயல்பட இந்தியா எப்போதும் தயாராக இருப்பதாக கூறினார். தீவிரவாதம் எந்த ரூபத்தில் வந்தாலும் அதனை எதிர்க்க வேண்டும் என்பதே இந்தியாவின் நிலைப்பாடு என்றும், கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தீவிரவாத செயல்களை இந்தியா கடுமையாக எதிர்த்து வருவதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். உலக நாடுகளுக்கு தீவிரவாதம் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது என்றும், தீவிரவாதத்தின் வலியை இந்தியா உணர்ந்திருப்பதாகவும் கூறினார். எனவே தீவிரவாதத்தை எதிர்ப்பதில் இந்தியா எப்போதும் உறுதியாக இருந்து வருவதாகவும் narendramodi தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய மோடி, எதிர்கால தலைமுறையினரின் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்க வேண்டுமெனில் அமைதி மிகவும் முக்கியம் என்றார்.
एक्सलेंसी, लगभग ढाई दशक से मेरा रूस के साथ नाता जुड़ा है। आपके साथ भी करीब करीब ढाई दशक से मेरा नाता जुड़ा है। हम करीब करीब दस वर्षों में सत्रह बार मिले हैं और पिछले पच्चीस साल में हमारी बायलैटरल मीटिंग करीब बाईस हुई है। यानी ये अपने आप में और और ये मेरी मॉस्को की छठी यात्रा है रशिया की, तो ये अपने आप में हमारे संबंधों की गहराई दिखाता है। एक्सलेंसी, एक मित्र के नाते मैंने हमेशा कहा है कि हमारी भावी पीढ़ी के उज्जवल भविष्य के लिए शांति सर्वाधिक आवश्यक है। लेकिन मैं ये भी जानता हूं कि युद्ध के मैदान में समाधान संभव नहीं होते। बम, बंदूक और गोलियों के बीच समाधान और शांति वार्ताएं सफल नहीं होती हैं और हमने वार्ता के माध्यम से ही शांति के रास्ते अपनाने होंगे।
இதனைத் தொடர்ந்து இரு தலைவர்களும் மாஸ்கோவில் உள்ள ரஷ்ய கண்காட்சி மையத்திற்கு சென்று பார்வையிட்டனர். அப்போது பிரதமர் narendramodi அங்குள்ள இந்திய ரஷ்ய மாணவர்களோடு கலந்துரையாடினார். எதிர்கால விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்பங்களில் சாதனைகளை உருவாக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். முன்னதாக தமது பயணத்தின் போது மாஸ்கோவில் உள்ள அறியப்படாத வீரர்களின் நினைவிடத்தில் பிரதமர் narendramodi மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். அறியப்படாத வீரர்களின் நினைவிடம் என்பது மாஸ்கோவின் கிரம்லின் சுவரில் அமைந்துள்ள ஓர் போர் நினைவுச் சின்னமாகும்.
இந்தியா ரஷ்யா இடையேயான உறவுகளில் பிரதமர் narendramodi ஆற்றிய சிறந்த பணிகளுக்காக அந்நாட்டின் உயரிய விருதை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இன்று வழங்கி கௌரவித்தார். ரஷ்யாவிற்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு மாஸ்கோவில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த விருது வழங்கப்பட்டது. ரஷ்யாவின் உயரிய சிவிலியன் விருது என்று அழைக்கப்படும் Order of Saint Andrew the Apostolate விருது இன்று வழங்கப்பட்டது. இதனை பிரதமர் நரேந்திர மோடியின் கழுத்தில் அணிவித்து ரஷ்ய அதிபர் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கௌரவித்தார். இந்தியா ரஷ்யா இடையேயான உறவுகளில் பிரதமர் narendramodi ஆற்றிய சிறந்த பணிகளுக்காக இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அதிபர் புட்டின் இந்த விருதை அறிவித்திருந்த நிலையில் இன்று விருது வழங்கப்பட்டுள்ளது. விருதை பெற்றுக் கொண்ட பிரதமர் narendramodi ரஷ்ய மக்களுக்கு தனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். மேலும் ரஷ்யாவின் உயரிய விருதை பெற்றது மிகப்பெரிய கௌரவத்தை அளிப்பதாகவும் இந்த விருதினை நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களுக்கு அர்ப்பணிப்பதாகவும் பிரதமர் narendramodi சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தமது இரண்டு நாள் ரஷ்ய பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் narendramodi ஆஸ்திரியா புறப்பட்டுச் சென்றார். பிரதமர் நரேந்திர மோடியின் ரஷ்ய பயணத்தின் போது இந்தியா ரஷ்யா இடையே வணிகம், துருவ ஆராய்ச்சி, தகவல் ஒலிபரப்பு உள்ளிட்ட ஒன்பது முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. பிரதமரின் ரஷ்ய பயணம் குறித்து மாஸ்கோவில் இன்று செய்தியாளர்களிடம் விளக்கமளித்த வெளியுறவுத்துறை செயலர் வினய் மகன் குவட்ரா, இரு நாட்டு தலைவர்களும் பல்வேறு அம்சங்கள் மற்றும் விவகாரங்கள் குறித்து விரிவாக ஆலோசனை நடத்தியதாக கூறினார். இந்த ஆலோசனைக்கு பிறகு இரு நாடுகளிடையே ஒன்பது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருப்பதாகவும் பொருளாதார ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவது தொடர்பாக இந்த ஒப்பந்தங்கள் இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தமது ரஷ்ய அதிபருடனான ஆலோசனையில் ரஷ்ய ராணுவத்தின் பிடியில் உள்ள இந்தியர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் பிரதமர் கோரிக்கை வைத்ததாக அவர் தெரிவித்தார். ரஷ்யா யுக்ரைன் பிரச்சினை தொடர்பாகவும் இரு தலைவர்களும் விவாதித்ததாகவும் போரில் அப்பாவி குழந்தைகளும் மக்களும் உயிரிழப்பது வேதனை அளிப்பதாக பிரதமர் அப்போது குறிப்பிட்டதாகவும் அவர் கூறினார். எனவே இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் அதிபரிடம் பிரதமர் வலியுறுத்தியதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியுறவுத்துறை செயலாளர் குவட்ரா தெரிவித்தார்.
First is the program of uh, cooperation in trade, economic and investment spheres in Russian Far East for the period twenty-four to twenty twenty-nine. Two, the M O U between the uh, uh, two ministries of environment uh, uh, and climate change. Three, uh, uh, M O U between the Surveyor General of India and its counterpart on the, on the Russian side with regard to uh, cooperation in the general space of cartography, but also the associated areas uh, involved in that space.
தேச நலனுக்காகவும் மனித குலத்திற்காகவும் மாணவர்கள் தங்கள் அறிவாற்றலை பயன்படுத்த முன்வர வேண்டும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். ஒடிசா சென்றுள்ள அவர் புவனேஸ்வரில் அமைந்துள்ள தேசிய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பதிமூன்றாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றினார். கல்வி என்பது அமிர்தம் போன்றது என்று குறிப்பிட்ட அவர், அதனை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் மாணவர்கள் சர் சி வி ராமன் போன்ற தலைசிறந்த சாதனையாளர்களாக மாற முடியும் என்று தெரிவித்தார். அதே நேரத்தில் தாங்கள் கற்ற அறிவியல் தொழில்நுட்பங்களை தவறாக பயன்படுத்தினால் அது மனித குலத்தில் பேரழிவை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்து மாணவர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் என்றும் திரௌபதி முர்மு கேட்டுக்கொண்டார். வளர்ச்சியடைந்த நாடுகளை விட இந்தியாவின் பொருளாதாரம் வளர்ந்து வருவதாக மத்திய அமைச்சரும் பாஜக தேசிய தலைவருமான ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் இன்று நடைபெற்ற பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் அவர் பங்கேற்றார். அப்போது பேசிய ஜே பி நட்டா, சர்வதேச நாணய நிதியத்தின் புள்ளி விவரத்தின்படி இந்தியாவில் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் இருப்பதாக குறிப்பிட்டார். கேரளாவில் பாஜக தனது வெற்றியை தொடங்கியிருப்பதற்கு கட்சி நிர்வாகிகளுக்கு நட்டா பாராட்டு தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் கேரள மாநில பாஜக தலைவர் சுரேந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஜம்மு காஷ்மீரில் ராணுவத்தினர் சென்ற வாகனங்கள் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ஐந்து வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். மேலும் ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் பதான்கோட்டில் உள்ள ராணுவ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். கத்வா மாவட்டத்தின் மச்சேடி பகுதியில் இந்த தாக்குதல் சம்பவம் நடந்துள்ளது. இதனையடுத்து கத்வா மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலையில் உதம்பூர் பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே உயிரிழந்த வீரர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக பிலாவர் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. தீவிரவாத தாக்குதல் சம்பவம் குறித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கண்டனம் தெரிவித்துள்ளார். தீவிரவாதிகளின் இந்த நடவடிக்கை கோழைத்தனமானது என்றும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் கூறியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள அவர், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் கூறியுள்ளார்.
தீவிரவாத தாக்குதல் குறித்து சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், ஐந்து ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டுள்ள சம்பவம் குறித்து ஆழ்ந்த வேதனை அடைந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். வீர மரணமடைந்த வீரர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள அவர், இந்த சிக்கலான நிலையில் நாடு அவர்களுடன் உள்ளதாக கூறியுள்ளார். தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை நடந்து வருவதாகவும் இந்த தாக்குதலில் காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய பிரார்த்திப்பதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநில துணைநிலை ஆளுநர் லெப்டினன்ட் ஜெனரல் மேஜர் சின்ஹா இந்த தாக்குதல்களுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தாக்குதலில் வீர மரணமடைந்தவர்களுக்கு தனது வீர வணக்கத்தை செலுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று ஆய்வு மேற்கொண்டார். சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, உள்துறை செயலாளர் அமுதா, காவல்துறை தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகளும் ஆய்வினில் பங்கேற்றனர். அப்போது பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம், கொலை சம்பவங்களை தடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் பற்றியும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் சட்டம் ஒழுங்கினை பராமரிக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தினார். சிவகாசி பட்டாசாலை வெடிவிபத்தில் உயிரிழந்த இரண்டு பேரின் குடும்பங்களுக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே காளையார்குறிச்சியில் இயங்கி வந்த தனியார் பட்டாசாலையில் இன்று காலை வெடிவிபத்து ஏற்பட்டது. இதில் ஆலையின் ஒரு அறை முழுவதும் இடிந்து தரைமட்டமானதில் இரண்டு தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த ஒரு பெண் தொழிலாளி உட்பட இரண்டு பேர் மீட்கப்பட்டு சிவகாசி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் ஆலையின் போர்மேன், மேலாளர் ஆகியோரை கைது செய்தனர். ஆலையின் உரிமத்தை தற்காலிகமாக ரத்து செய்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா மூன்று லட்சம் ரூபாயும், பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க உத்தரவிட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதியில் நாளை இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் தீவிரமாக மேற்கொண்டுள்ளது. இந்த தொகுதியில் இருநூற்று எழுபத்தாறு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் நாற்பத்தி நான்கு வாக்குச்சாவடிகள் பதட்டமானவையாக அறிவிக்கப்பட்டுள்ளன. வாக்குச்சாவடி மையங்களை பார்வையிட ஐம்பத்து மூன்று நுண் பார்வையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இருநூற்று எழுபத்தாறு வாக்குச்சாவடிகளிலும் துப்பாக்கி ஏந்திய காவலர்களின் பாதுகாப்போடு வாக்கு எந்திரங்கள் வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பப்படுகின்றன. நாளை நடைபெறும் இந்த தேர்தலில் திமுகவின் சார்பில் அன்னியூர் சிவா, பாமக சார்பில் சி அன்புமணி மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது பேர் போட்டியிடுகின்றார்கள்.
கடந்த இரண்டு வாரங்களாக தொகுதியில் நடைபெற்ற தீவிர தேர்தல் பிரச்சாரம் நேற்று மாலையோடு நிறைவடைந்தது. வாக்கு எண்ணிக்கை வரும் பதிமூன்றாம் தேதி நடைபெறும். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலை மோசமாக உள்ளது என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் பட்டியலினத்தவர்கள் மீதான தாக்குதல் அதிகரித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். சாதிய பாகுபாடு நிலவுவதாகவும் பட்டியலினத்தைச் சேர்ந்த ஊராட்சித் தலைவர்கள் பதவியேற்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க திமுக அரசு தவறிவிட்டதாக அமைச்சர் குற்றம் சாட்டினார்.
Delegates headed by Sri V P Doraiswamy ji for the continuous atrocity against the Dalits in Tamil Nadu. After the D M, when the D M K government came to the power in twenty twenty-one May, after that the increase of Dalit atrocities is tremendous and double the atrocity against the Dalit. A survey is telling that each and every year more than two thousand atrocity cases are filed, uh, against the Dalits. This is the only coming the light or the cases are filed.
அண்மையில் கொலை செய்யப்பட்ட பிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் நேரில் சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தனர். அயனாவரத்தில் உள்ள இல்லத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்று ஆம்ஸ்ட்ராங்கின் உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அவரது மனைவி மற்றும் உறவினர்களுக்கு முதலமைச்சர் ஆறுதல் கூறினார். இதேபோன்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆம்ஸ்ட்ராங்கின் இல்லத்திற்கு சென்று அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி மற்றும் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். இதேபோன்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும் ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திற்கு சென்று அவரது குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார்.
தமிழகத்தில் பதினெட்டு காவல்துறை அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து மாநில அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் உள்துறை முதன்மைச் செயலாளர் அமுதா வெளியிட்டுள்ள அறிக்கையில், தாம்பரம் காவல் ஆணையர் அமல்ராஜ் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு ஏடிஜிபியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மகேஷ்குமார் அகர்வால் ஆயுதப்படை ஏடிஜிபியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை குற்றப்புலனாய்வுத்துறை ஆய்வாளர் டி எஸ் அன்பு கூடுதல் ஏடிஜிபியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். வடசென்னை சட்டம் ஒழுங்கு பிரிவு கூடுதல் ஆணையர் ஆஸ்ரா கர்க் வடக்கு ஐஜியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். பட்டாசு ஆலைகளின் பாதுகாப்பு நெறிமுறைகளை உறுதி செய்ய தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விருதுநகர் மாவட்டம் சிவகாசி காளையார்குறிச்சி கிராமத்தில் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் இரண்டு தொழிலாளர்கள் உயிரிழந்த சம்பவம் மிகுந்த வேதனை அளித்ததாக குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் காயம் அடைந்தவர்கள் விரைந்து நலம் பெற பிரார்த்திப்பதாகவும் அண்ணாமலை கூறியுள்ளார். மேலும் தொடர்ச்சியாக இதுபோன்ற விபத்துக்களால் உயிரிழப்புகள் ஏற்படுவதை தமிழக அரசு தடுக்க வேண்டும் என்றும் இதற்காக உரிய பாதுகாப்பு நெறிமுறைகளை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்றும் அண்ணாமலை வேண்டுகோள் விடுத்துள்ளார். மின்சார வாகன தரநிலைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சார்பில் இன்று நடைபெற்றது. மின்சார வாகனங்களின் பயன்பாடு தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் அதற்கான தரநிலை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நாற்பதுக்கும் மேற்பட்ட சாலை போக்குவரத்து நிறுவன அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை தரமணியில் உள்ள இந்திய தர நிர்ணய அமைவன அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பேசிய இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் தென்மண்டல துணை இயக்குநர் ஜெனரல் யு எஸ் பி யாதவ், மின்சார வாகனத்தின் உள்கட்டமைப்பின் தரம், பாதுகாப்பு மற்றும் நம்பகத்தன்மை ஆகியவற்றை உறுதி செய்வதை குறித்து எடுத்துரைத்தார். இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சென்னை கிளை இயக்குநர் ஜி பவானி டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு சிறப்பு நேர்காணல் வழங்கினார். அப்போது இந்த ஒருநாள் பயிற்சி மூலம் மின்சார வாகன கொள்கை குறித்த விழிப்புணர்வு ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் பற்றி என்னென்ன ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குன்னு தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ஸ், தமிழ்நாட்டில் இருக்கிற வெவ்வேறு இடத்துலேருந்து இன்ஜினியர்ஸ் அண்ட் மேனேஜர்ஸ் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் வந்து என்னென்ன ஸ்டாண்டர்ட்ஸ் தற்சமயம் இருக்குது, என்னென்னத்தில் வந்து ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து ஃபார்முலேட் ஆகிட்டுருக்கு அப்படின்ற பற்றி ஒரு நாள் ஃபுல் டே ப்ரோக்ராம் வந்து அவங்களுக்கு பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து இந்த டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்ஸ், அதாவது எலக்ட்ரோ டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் டிரான்ஸ்போர்ட் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஷியல்ஸு இவங்க தான் ஸ்டாண்டர்டைசேஷன் பண்ணுறாங்க. எங்களோட பிஐஎஸோட டிபார்ட்மெண்ட்ஸ் இவங்க.
தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அதிநவீன வசதிகளுடன் கூடிய கட்டிடம் கட்டுவதற்கு சுமார் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகளை மாநில ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கட்டுமான பணியில் ஈடுபட்டு வரும் பொறியாளர்களிடம் கட்டிடத்தை கூடிய விரைவில் முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். நடந்து முடிந்த சட்டப்பேரவை கூட்டத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பேச்சு ஒன்று கூட அவைக்குறிப்பில் இடம்பெறவில்லை என்பது வேதனை அளிப்பதாக பேரவைத் தலைவர் அப்பாவு கூறியுள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக புதுக்கோட்டை வந்த அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது சட்டமன்றம் என்றால் அதற்கென ஒரு விதிமுறை உள்ளது என்றும் அதன்படியே சட்டமன்றம் கூடும் என்றார். எனவே எதிர்க்கட்சியினர் சட்டமன்றத்தில் அமர்ந்து பேச வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியில் நாளை முதல் ஐம்பது சதவீத கட்டணம் வசூலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் மக்களுக்காக அதிமுக களம் இறங்கி போராடும் என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கூறியுள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி அறுபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளது தமிழகத்தில் போதை கலாச்சாரம் அதிகரித்திருப்பதை காட்டுவதாக கூறினார். நூறு நாள் வேலை திட்டத்தில் பணி வழங்கக் கோரி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகத்தை தொழிலாளர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சத்தியமங்கலம் மற்றும் தாளவாடி தாலுகாவிற்கு உட்பட்ட நாற்பது ஊராட்சிகளில் கடந்த மூன்று மாதங்களாக நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் பணி வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக ஊராட்சி அலுவலகங்களில் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் இன்று வட்டாட்சியர் அலுவலகத்தில் போராட்டம் நடத்தினர். த்ரீ டி ஸ்கேனிங் தொழில்நுட்பத்துடன் கூடிய மாதிரிகளை உருவாக்கலாம் என்று சிபெட் தெரிவித்துள்ளது. இஸ்ரோ மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனமான டிஆர்டிஓ ஆகியவற்றில் பல முக்கியமான பாகங்களை உருவாக்கவும் இந்த புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடியும். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்போது காண்போம்.
இஸ்ரோ பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனம் ஆகியவற்றின் மிகப்பெரிய சாதனைகளை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த சாதனைகளின் முயற்சிகளில் ஏராளமான தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களின் பங்களிப்பு இருப்பது என்ற உண்மையை நாம் அறிவதில்லை. அத்தகைய பங்களிப்பில் மத்திய பெட்ரோ கெமிக்கல் என்ஜினியரிங் மற்றும் டெக்னாலஜி நிறுவனமும் ஒன்றாகும். சாதனைகளை நிகழ்த்தும் நிறுவனங்களின் திட்டங்களுக்கு சிறிய உபகரணங்களுடன் கூடிய தொழில்நுட்ப பாகங்களை தயாரிப்பதில் பெட்ரோ கெமிக்கல்ஸ் என்ஜினியரிங் நிறுவனம் மேம்பாட்டு ஆராய்ச்சி மையம் குறிப்பிடத்தக்க பங்கை வழங்கியுள்ளது. அதிநவீன உள்கட்டமைப்பு வசதிகளுடன் இந்த மையம் வாகனம், விண்வெளி, பாதுகாப்பு, வேளாண்மை போன்றவற்றில் மேம்பாட்டு ஆராய்ச்சி நடவடிக்கைகள் கவனம் செலுத்துகிறது.
அத்துடன் சிறிய மற்றும் நடுத்தர வணிகங்களின் புதிய தயாரிப்பு மேம்பாடு ஆகியவற்றை ஆதரிப்பதே இந்த மையத்தின் குறிக்கோளாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இந்த மையம் ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு தொழில்நுட்ப பயிற்சி மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றங்களை வழங்கியுள்ளது. தற்போது தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதுடன் பல்வேறு நிறுவனங்களின் தயாரிப்புகளை ஆய்வு செய்து அதன் தொழில்நுட்பங்களை நன்கு அறிந்து சான்றளித்து வருகிறது. இதன் மூலம் சிறு குறு தொழில் நிறுவனங்களின் தயாரிப்புகள் தரமுள்ளதாக இருக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக அம்மையத்தின் முதன்மை இயக்குனர் ரவி தெரிவிக்கிறார்.
என் பின்னால் காண்பிக்கப்படும் இந்த த்ரீ டி பொருட்கள் அவருடைய மாடல்கள் மற்றும் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட சாதனங்களின் பார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய சிறு சிறு பொருட்கள் எதையாவது அவர்கள் ரெப்ளிகேட் செய்யணும், திரும்ப அதை மாற்றி அமைக்கணும் என்று நினைத்தாலும் நாங்கள் அதை ஸ்கேன் செய்து மாதிரி வடிவமைத்து அதன் மூலம் மேம்பாடு செய்து அவர்களுக்கு அந்த பொருளை திரும்ப கொண்டு வர முடியும். அதன் மூலம் அவருடைய நேர விரயம் தவிர்க்கப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான செயல்கள் மூலம் மாணவர்களும் இண்டஸ்ட்ரியும் இந்த தொழில் நிறுவனங்களும் ஏஆர்எஸ்டிபிஎஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஆர்என்டி நிறுவனத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
தென்னாப்பிரிக்க மகளிர் அணிக்கு எதிரான மூன்றாவது மற்றும் கடைசி இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி பத்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபார வெற்றி பெற்றது. சென்னை சேப்பாக்கம் எம் ஏ சிதம்பரம் மைதானத்தில் இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பந்து வீச்சினை தேர்வு செய்தது. இதனையடுத்து களம் இறங்கிய தென்னாப்பிரிக்க அணி பதினேழு புள்ளி ஒரு ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து எண்பத்து நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதனையடுத்து எண்பத்து ஐந்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இந்திய அணி பத்து ஓவரில் விக்கெட் இழப்பின்றி எண்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தது. இதன் மூலம் பத்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தி அபார வெற்றி பெற்றுள்ளது. மூன்று போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் தென்னாப்பிரிக்க அணி ஒரு போட்டியிலும் இந்திய அணி ஒரு போட்டியிலும் வெற்றி பெற்றுள்ளது. ஒரு போட்டி மழை காரணமாக ரத்து செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே இந்திய கிரிக்கெட் ஆடவர் அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக முன்னாள் வீரர் கௌதம் காம்பீர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து பிசிசிஐயின் செயலாளர் ஜெய்ஷா வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் காம்பீரின் தலைமை இந்திய கிரிக்கெட் அணி முன்னேற்ற பாதையில் நடைபோட உதவும் என்று குறிப்பிட்டுள்ளார். விம்பிள்டன் டென்னிஸ் போட்டித் தொடரில் குரேஷிய நட்சத்திர வீராங்கனை டோனா வெக்கிக் அரையிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டம் ஒன்றில் டோனா வெக்கிக் நியூசிலாந்து மற்றும் சுவிட்சர்லாந்து வீராங்கனை லூரு ராடோவிக்கை எதிர்கொண்டார். விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் ஐந்துக்கு ஏழு, ஆறுக்கு நான்கு, ஆறுக்கு ஒன்று என்ற செட் கணக்கில் டோனா வெற்றி பெற்றார்.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க விழாவில் துப்பாக்கிச் சுடும் வீரர் ககன் நரன் இந்திய அணி வீரர்களுக்கு தலைமை வகித்து தேசிய கொடியை ஏந்திச் செல்வார். மல்யுத்த வீராங்கனை மேரி கோமுக்கு பதிலாக அவர் இந்த பொறுப்பில் நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் தொடக்க விழாவில் டேபிள் டென்னிஸ் வீராங்கனை பி வி சிந்து, நட்சத்திர வீரர் சரத்கமல் ஆகியோரும் அணிவகுப்பில் தேசிய கொடியில் ஏந்திச் செல்ல உள்ளனர். இந்த தகவலை இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைவர் பி டி உஷா தெரிவித்துள்ளார். மேற்கு திசைக்காற்றின் வேக மாறுபாட்டின் காரணமாக தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் இன்றும் நாளையும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத், ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கத்தில் தலா ஏழு சென்டிமீட்டர் மழையும், திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் ஆறு சென்டிமீட்டரும், சென்னை சோழிங்கநல்லூரில் ஐந்து சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. சென்னை மற்றும் புறநகரின் ஒரு சில பகுதிகளில் மாலை மற்றும் இரவு வேளையில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோரப் பகுதிகளில் மணிக்கு முப்பத்து ஐந்து கிலோமீட்டர் முதல் அதிகபட்சமாக ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.